வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து 11th and 12th accountancy and commerce videos தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்குறோம். காமர்ஸ்க்கு 5 மார்க்ஸ் எல்லாம் தனியாக நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் படிக்கும்போதே நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் தயாரானோம்னா சீக்கிரமே நம்மளால் அரசு வேலையை பிடிக்க முடியும். ஸோ TNPSC எக்ஸாமுக்காக தனியாக நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th standard accountancy unit 5 admission of a partner அந்த லெசனில் இருக்கக்கூடிய இல்லஸ்ட்ரேஷன் 20 தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா குட்வில்லை வந்து சாக்ரிஃபைசிங் ரேஷியோவில் பிரித்து ஜேர்னல் எப்படி போடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மேம் இல்லஸ்ட்ரேஷனா எங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுங்க மேம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸசைஸ் 20 நான் போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம இல்லஸ்ட்ரேஷன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இல்லஸ்ட்ரேஷன் 20 இது ரொம்ப முக்கியமான சம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இதை செலக்ட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். Vasu and Devi are partners sharing profit and losses இந்த ரேஷியோ 3:2. அவங்களுடைய ஓல்டு ரேஷியோ வந்து 3:2. They admit Nila into a new partner. நிலான்னு ஒருத்தவங்களை நியூவாக பார்ட்னராக சேர்க்குறாங்க. அவங்களுடைய ஷேர் வந்து 1/4, 1/4 of a profit. Okay, ப்ராஃபிட்டில் 1/4 share வந்து நிலாவுடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nila pay cash rupees 3,000. 3,000 வந்து நிலா வந்து பே பண்ணுறாங்க towards her share of goodwill. குட்வில்காக அவங்க ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. எவ்வளோன்னா 3,000 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 3,000 ஓல்டு பார்ட்னர்ஸ் வந்து பிரித்து எடுத்துக்குவாங்க. ஓகேவா? இந்த நியூ ரேஷியோ ஓல்டு இப்போ வந்து இவங்க வந்த பிறகு என்ன ratio, new profit sharing ratio என்னன்னு பார்த்தோன்னா 3:3:2. ஓகேவா? இதுக்கு தான் வந்து ஓல்டு ரேஷியோ வந்து 3:2, நியூ ரேஷியோ வந்து 3:3:2. இதுக்கு தான் வந்து pass necessary journal entry on the assumption of the fixed capital மெத்தட்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபிக்ஸட் கேபிட்டல் சிஸ்டம் அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஃபிக்ஸட் கேபிட்டல் மெத்தடில் நம்ம ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம். அது என்னென்ன அக்கௌண்ட்னா, கேபிட்டல் அக்கௌண்ட்டுன்னு ஒரு லெஜர் ஓப்பன் பண்ணுவோம். தென் கரண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு லெஜர் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அதனால் ஃபிக்ஸட் கேபிட்டல் மெத்தட்னா இந்த ரெண்டுமே இருக்கும். இதுவே ஃப்ளக்சுவேட்டட்னா கரண்ட் மட்டும்தான் வரும். ஓகேவா? இப்போ ஃபிக்ஸட் கேபிட்டல்ன்றனால கேபிட்டல் மட்டும் தனியாக ஒரு அக்கௌண்ட்லையும், கரண்ட்டில் வர்றதெல்லாம் தனியாக வரும். குட்வில் வந்து கரண்ட் அக்கௌண்ட்டில் வரும். ஸோ கரண்ட் அக்கௌண்ட்டில் தான் நம்ம இதை வந்து நம்ம போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜேர்னல் எழுதும்போது கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு எழுதணும். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். Calculation of sacrificing ratio. Sacrificing ratio நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்கள். அதனுடைய ஃபார்முலா பாருங்கள். Sacrificing ratio equal to old share minus new share. Old ஷேர்லேருந்து new ஷேரை மைனஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாசு கண்டுபிடிப்போம். வாசுவோட ஓல்டு ஷேர் வந்து 3/5, நியூ ஷேர் வந்து 3/8. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அது எல்சிஎம் எடுக்கணும். இதில் எல்சிஎம் எடுக்க முடியாதனால அப்படியே நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணிடலாம். 5 into 8 வந்து 40. இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். 8 3 are 24, 5 3 are 15, 24 minus 15 divided by 40, 9/40 வந்து ஆன்சராக கிடைக்கிது. ஸோ வாசுவோட சாக்ரிஃபைசிங் ரேஷியோ வந்து 9/40. நெக்ஸ்ட் தேவி. தேவிக்கு வந்து 2/5 old share, new share வந்து 3/8. The same thing, 5 into 8 வந்து 14 போட்டாச்சு. கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் 8 into 2 16, 5 into 3 15. அப்போ 16 minus 15 1/40 அப்படின்னு நம்ம எழுதிட்டோம். தர்ஃபோர் சாக்ரிஃபைசிங் ரேஷியோ வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு 9:1 அப்படிங்கிறது. டினாமினேட்டர் வந்து சேமாக இருக்குது. ஸோ அதை வந்து 9:1 நம்ம எழுதிடலாம். சாக்ரிஃபைசிங் ரேஷியோ 9:1. என்ன சொல்லியிருக்காங்க? நிலா வந்து 3000 ருபீஸ் வந்து குட்வில்காக கொடுக்குறாங்க, அவங்களோட ஷேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3000 ருபீஸை நம்ம 9:1 அப்படிங்கிற ரேஷியோவில் பிரித்து அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். இப்போ 9:1 அப்படிங்கிற ரேஷியோவை எப்படி பிரிப்பீங்க? 3000 into 9/10, 9 plus 1 தான் 10ன்னு நம்ம போடுறோம். ஓகேவா? இப்போ 9/10 எப்படி கண்டுபிடிக்கணும் பாருங்கள். 3000ல் ஒரு ஜீரோவையும் 10ல் ஒரு ஜீரோவையும் கட் பண்ணிட்டோம்னா 300 into 9, 3 9 are 27, அந்த ரெண்டு ஜீரோ போட்டோன்னா இதுதான் வந்து வாசுவுக்குரிய குட்வில் ஷேர். ஓகேவா? சாரி, வாசு you போடணும், ஹெச் போட்டேன், யூ. வாசுடைய ஷேர் வந்து 2700 ருபீஸ். அதே மாதிரி தேவிக்கு கண்டுபிடிக்கணும். 3000 into 1/10, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கட் பண்ணிடுங்க. அப்போ 300 இருக்கும். 300 into 1 equal to 300 rupees. Friends, இதை எப்படி இப்போ ஜேர்னலில் போடணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஜேர்னல் என்ட்ரிக்கு அதனுடைய ஃபார்மேட்டை முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் டெபிட் 3000. அது வந்து பேங்க் அக்கௌண்ட், அது என்னென்னா நிலா கொண்டு வர்றாங்க இல்லையா, நம்மளோட அட்மிஷனாக, நியூ அட்மிஷனாக அவங்க உள்ளே வர்றாங்க, நியூ partner வரும்போது குட்வில்காக அவங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு 3000. ஓகேவா? அதை வந்து நம்ம டெபிட் வச்சுருக்கோம். பேங்க் தான் அதை நம்ம சார்பில் வாங்குறாங்க. ஸோ பெறுபவரை பற்றுவை, அதாவது டெபிட் த ரிசீவர் அப்படிங்கிற ரூல் படி பேங்க் அக்கௌண்ட்டை டெபிட் வச்சுருக்கோம். அடுத்தது வாசுவுடைய கரண்ட் அக்கௌண்ட். வாசுவுடைய கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்து பாருங்கள், நம்ம 2700 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? அதை போட்டாச்சு. அதே மாதிரி தேவியுடைய கரண்ட் அக்கௌண்ட்டில் 300 போட்டாச்சு. இதுக்கு வந்து இந்த மாதிரி தான் நரேஷன் எழுதணும் friends. Cash brought for goodwill credited to old partners capital account in sacrificing ratio. இந்த மாதிரி தான் நம்ம ஜேர்னல் வந்து எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.